ஹாய் மக்கள் சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டு இருக்கும் உங்களோடய ஏடு செட் மார்க்கெட் சேனல்லேருந்து இப்போ ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு வீடு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு கேட்டர் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு வீடு தான் பார்க்க வந்திருக்கோம் இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஒன் க்ரோ அண்ட் டென் லேக்ஸ் வருங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் செவன்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் வருங்க இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோ அண்ட் ஃபைவ் லேக்ஸ் இந்த வாங்க இந்த வீட்டுக்குள்ள போய்ட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம் நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டாக ப்ராப்பர்டி தாங்க இது சார்ஜ் இல்லை அதனால டேரெக்டாக ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக பில்டருக்கெல்லாம் பார்த்து வாங்கிக்கலாங்க போன்ற உங்களோட வீடியோவும் வீடியோ எடுத்து ப்ரமோட் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள் வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போய்ட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம் நல்ல ஒரு கிராண்டியரான கேட்டுங்க ஒரு ஸ்கொயர் டியூப் ராலில் நல்ல ஒரு அழகாக வந்து இந்த கேட் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குதுங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல அழகான கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குதுங்க மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க எலிவேஷனுக்கு அழகாக டைல்ஸ் வந்து அழகாக சூப்பராக ஓட்டி கொடுத்துருக்காங்க இந்த சைடில் இருக்குங்க இருக்குதுங்க செட்பேக்கும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க டூ ஃபீட்டு மெயின் டோரு ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி இருக்குது அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட்டும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக் தருதுங்க உள்ளே என்ட்ரானிங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூமில் பூஜை ரூம் பக்கத்தில் உங்களுக்கு வந்து நல்ல பெரிய ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க பூஜை ரூமில் கீழே செல்ஃபு மேலேயும் ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலு ஹாலோட அழகாக வந்து ஸ்பாட் லைட் எல்இடி லைட் போட்டு ஃபால் செரிங் பண்ணியிருக்காங்க டிவி யூனிட்டும் நல்லா அழகாக வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க டிவி யூனிட் நல்ல டீசென்ட் சைஸில் இருக்குதுங்க படிக்கட்டு கீழே சின்ன சின்ன இடத்தையும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் படிக்கட்டு கீழே ஒரு அழகான ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கேருந்து வந்தீங்கன்னா கிச்சன் கிச்சன் வந்து பாருங்கள் எவ்வளோ வந்து ஒரு ஸ்பேஷியஸாகவும் நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவும் பண்ணியிருக்காங்க உள்ள என்ட்ரானிங்கன்னா இது வந்து ஒரு பதினொன்றுக்கு பதினாறுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சனு டைல்ஸும் நல்லா அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க கபோர்டு கலர்ஸும் நல்லாவே இருக்குங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க இந்த கிச்சனுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் வெளியில் வைக்கணும்னு தேவையில்லை எல்லாமே வந்து கபோர்டில் வச்சுக்கலாம் அந்தளவுக்கு அழகாகவே வந்து கபோர்டு ஒர்க்லாம் இருக்குதுங்க பார்க்குறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் இந்த கிச்சன் இருக்குதுங்க கிச்சனில் வந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு காமன் ட்ரெஸ் பெட்ரூமு இந்த பெட்ரூம் ஒரு டோரும் அழகான ப்ரெஸ் டோர் தான் உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்டில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க இந்த பெட்ரூம் ஒரு சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் மேலே வந்து ஃபேன் ஃபிட்டிங்கு எல்லாமே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு வந்து உங்கள் பொருள் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும் மற்றபடிக்கு இப்போ புதுசாக ஒரு பல்பு எது கூட எதுவும் நீங்கள் போட தேவையில்லைங்க இந்த ரெஸ்ட் ரூம் ரெஸ்ட் ரூமோடய டோரும் நல்ல அழகான ஒரு பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஏழு சைஸில் ரெஸ்ட் ரூம் நல்ல சீலிங் இருக்குங்க உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க வெட் வெண்டிலேஷனோட ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க ஸோ பிராண்டு குவாலிட்டி இதுவும் காம்ப்ரமைஸ் இல்லைங்க அந்தளவுக்கு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க நல்லா ஒரு பெரிய படிக்கட்டு கொடுத்துருக்காங்க கிரானைட்டில் எஸ்எஸ்சில் ரெய்லிங் பண்ணியிருக்காங்க இதுவும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குது ஸோ சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க இதுவும் வந்து அழகாக லுக்கு தருதுங்க மேலே வந்தீங்கன்னா மேலே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹால் மாதிரி இருக்குங்க டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணி மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க இது ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூமோட டோரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான் உள்ளே என்ட்ரானிங்கன்னா ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் இங்கேயும் கபோர்ட் ரெண்டு கொடுத்துருக்காங்க மேலே ஆஃப் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு டிசைனர் லைட் பெயிண்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க ஹால்சேலிங் போட்டு உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் நல்லாவே இருக்குங்க இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்டாச் டாய்லெட் பிவிசி டோரு இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரூம் தான் வித் டாய்லெட் பாக்ஸோட ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரியர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற மாதிரி சைஸில் இருக்குங்க இது ஒரு பால்கனியோட டோரு நல்லா அழகான ஒரு பால்கனி டோர் தான் அதனால் ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு பால்கனி ரோட் சைட் வியூவும் நல்லாவே இருக்குங்க ஸோ பஸ் போகிற ரோடு மெயின் ரோடு பக்கத்தில் ஸ்கூல்ஸு எல்லாமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர் பேரில் இருக்குதுங்க ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பீஸ் ஆன் ஸ்கூல் இருக்குது கிறிஸ்டின் ட்ரெஸ் ஸ்கூல் இருக்குதுங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் நல்லா ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான் ஒரு டபுள் கலர் ஷேர் இதிலையும் வந்து ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட் பண்ணி நல்லா ஒரு ஷெல்ஃபு லாஃப்ட்டு கபோர்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க ஸோ இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியம் இருக்கு தருது மேலே ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க அதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க இது அட்டாச்சு டாய்லெட்டு இது ஒரு டோரும் நல்லா அழகாகவே இருக்குது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறுக்கு ஒம்போதுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது டாய்லெட் பாக்ஸோடு இருக்குதுங்க ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரிவேர் ஃபிட்டிங்கில் நல்லாவே இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த ஏரியான நேரில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அதுவும் நல்ல ஸ்கிரீனில் தெரிஞ்சபர் கால் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத சொன்னேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்குறதுக்கு லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ